விருத்தாச்சலத்தில் நடுரோட்டில் இரண்டு இளைஞர்கள் மது போதையில் சண்டையிட்டுக் கொண்டதால் வாகன ஓட்டிகள் அச்சம்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை ரவுண்டானாவில் அதிக அளவில் மக்கள் கூடும் இடத்தில் முப்பது வயது மதிக்கத்தக்க இரண்டு இளைஞர்கள் அதிக மதுபோதையில் நடு ரோட்டில் ஒருவரையொருவர் சட்டையை பிடித்துக் கொண்டு சண்டையிட்டு பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்ட சம்பவத்தால் அவ்வழியாக வந்த வாகன ஓட்டிகள் கடும் அச்சத்துடனே கடந்து செல்லும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டனர். மேலும் மது போதையில் இருந்த இளைஞர்கள் இரண்டு பேரும் சுமார் அரை மணி நேரமாக நான் வாங்கின கட்டிங் சரக்கை நீ ஏன் குடித்தாய் என்றும் நீதான் எனக்கு கொடுத்தாய் அதனால் தான் குடித்தேன் என சட்டையை பிடித்துக் கொண்டு கடைசி வரைக்கும் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்ளாமல், ஏய் நான் யார் தெரியுமா, தூக்கி போட்டு மிதிப்பேன், இது போன்று பல ஆபாசமான வார்த்தைகளை பேசிக்கொண்டே அலப்பறையில் ஈடுபட்டனர். அதேபோல் இவர்கள் இரண்டு நபர்களும் சண்டை போட்டுக் கொண்டிருப்பதை வேடிக்கை பார்த்த பொதுமக்கள்.